ஐந்து கரத்தோனே போற்றி ஆணை முகத்தானே போற்றி மூஷிக வாகனனை போற்றி மூலப்பரம்பொருளை போற்றி சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி குருவேசரணம் இணையத்தாள் இணைமேதிகளுக்கு வணக்கம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சிக்கான ராசிப்படன் வர மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு ரிஷபத்தை விட்டு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு திருக்கணித பஞ்சாங்கப்படி இது எப்படி இருக்க போகுது இந்த வருஷம் மிதுன ராசிக்கு அப்படின்னா ராசிலே குரு வந்து உட்காரலாமா இது வரைக்கும் பன்னெண்டாம் வீட்டுல இருந்த குரு பகவான் ராசிக்கே வராரு இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் வெளியில் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெளிவு பிறக்கும் அதையே தொழிலாக செஞ்சிட்ருக்கவங்களுக்கு தொழில் மேன்மை அடையும் சமுதாய அந்தஸ்து அதிகரிக்கும் மனதில் இழக்கூடிய ஆசைகள்லாம் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் ஏற்படும் குலதெய்வ வழிபாடு சீரடையும் குழந்தைகளுக்காக வந்து பார்த்திங்கனாக்கா பல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கிங்க குழந்தைங்களுக்காக நிறைய வந்து முயற்சிகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பதவிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் திருமணத்துக்காக யாராவது காத்திருக்கீங்க திருமண காலம் ஆயுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா மிதுன பிறந்து திருமண காலத்துல திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தந்தைக்கு மேன்மையை தரும் இந்த மிதுன ராசியில் பிறந்த குழந்தை இருக்கிற வீட்டில் அப்பாவுக்கு வந்து மிக நன்மைகளை தரும் இந்த குரு போயிடுச்சு அப்படிங்கறத நம்ம உறுதியா நம்பலாம் மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா பல முன்னேற்றங்களை மிதுன ராசிக்கு தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை தொழில் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு வேலைக்கு இருக்கவங்களுக்கும் வேலையில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மிதுனத்துக்கு கடந்த நிலைப்பாட்டில் இருந்த சூழ்நிலைகள்லாம் மாறி பல நன்மைகளை தந்தை தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு புத்திர பாக்கியத்துக்காக யாராவது வெயிட் இருக்கீங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பா கைகூடி வரும் வெளிநாட்டு தொடர்பு வெளிநாடு போகணும் அல்லது வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் மேன்மை பெறக்கூடிய விதத்துல அமையும் வெளிநாட்டு வேலைக்காக யாராவது காத்திருந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி அந்த வேலையை பெற்று தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய விதத்துல இந்த பெயர்ச்சி அமையும் ஆக்சுவலாக குரு வந்து சுபகிரகம் இயற்கை சுபகிரகம்னு எடுத்து அது ராசியில் வந்து அமரும் போது வந்து பாத்தீங்கன்னாக்க பல நன்மைகளை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அந்த வகையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் குரு பயிற்சிங்கிறது ராசிக்கு கூடுதல் நன்மைகளை தந்தை தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக உண்டு அந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் பூர்த்தியாகி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம் நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய நன்றி வணக்கம்